ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சோளிங்கர் ரோட்டரி சங்கம் சார்பில் உலக தாய்ப்பால் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். சங்க நிர்வாகி அன்பரசு முன்னிலை வகித்தார். அரசு மருத்துவமனை மருத்துவர் அலுவலர் பாஸ்கரன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் தாய்மார்கள் முதல் ஆறு மாதங்களுக்கு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கட்டாயம் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டச்சத்து மிகுந்த உணவாகும். தாய்ப்பால் குழந்தைகளுக்கு எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவாகும். தாய்ப்பாலின் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது என தாய்மார்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். தொடர்ந்து தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார்கள். அப்பொழுது சங்க உறுப்பினர்கள் சத்யேந்திரன், கோபி, புல்லட் சேகர், மகேஸ்வரன், தாண்டவமூர்த்தி, மோகன்தாஸ், மதன்குமார், மருத்துவர்கள் கருணாகரன், காவியா, சந்திரகலா, ரேவதி மற்றும் தாய்மார்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் சங்க பணியாளர்கள் பாஸ்கர் நன்றி கூறினார். உலக தாய்ப்பால் தினம் குறி முன்னிட்டு தாய்மார்களுக்கு வழங்க ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்க ஏஇ பாலசுப்ரமணியம் ஏற்பாடு செய்திருந்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.